நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மேச்சேரிங்க. மேட்டூர் போகிற வழியில் இருக்கிற மேச்சேரி, புகழ்பெற்ற காளியம்மன் கோயில் இருக்கிற இடம் தான் மேச்சேரி. அந்த இடத்துல ஊரை ஒட்டினாப்லேங்க, ஊருக்குள்ளே சொல்லலாம். மேச்சேரி ஊர்லேருந்து கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் அற்புதமான டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டு மனைங்க. அந்த நமக்கு வந்து இன்றைக்கி இந்த இடத்துல ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு வீட்டு மனை நமக்கு கிடைக்குதுன்னா இந்த இடம் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான லேஅவுட்டுங்க. மேச்சேரி ஊரை ஒட்டுனாப்புலேயே ஊர் மிக அருகில் அற்புதமான வீட்டு மனை. வடக்கு, கிழக்கு, தெற்கு எல்லா திசையிலுமே நமக்கு இந்த லேஅவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்ஸ் இருக்குது. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். மறுபடியும் சொல்கிறேங்க, டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு வீட்டு மனைங்க. அற்புதமான இடம், மேச்சேரி ஊரை ஒட்டினாப்புலேயே. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டு தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். நல்ல தண்ணி வசதி உள்ள இடம், ரோடு வசதி பயங்கரமாக இருக்கும். நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. இன்னும் நம்ம ஒரு ரெண்டு டு மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இந்த இடம் இந்த அளவுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்குமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப டவுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் உங்களுக்கு தேவைப்படலாம் கூட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருனா நாலு பேர் பார்த்தாங்கன்னா வாங்குவாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, thank you.